ஹலோ மக்களே, welcome back to our channel Biggboss season 9. இன்னைக்கான லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். Biggboss வீட்டுல ஒரு டாஸ்க் வச்சிருக்காரு மக்களே. அதாவது இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்வாப்புக்கான டாஸ்க். Biggboss ஹவுஸ்மேட் ஜெயிச்சாங்கன்னா Biggbossல இருந்து ஒருத்தர் சூப்பர் டிலக்ஸ் போவாங்க, சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து ஒருத்தர் Biggbossக்கு வருவாங்க. அதுவே சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட் ஜெயிச்சிட்டாங்கன்னா எந்த ஒரு ஸ்வாப்புமே நடக்காது, ஆஸ் it is அப்படியே இருப்பாங்க. இந்த டாஸ்கோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா தி ஆர்ட் ஆர்டிஸ்ட். அதுதான் வந்து டாஸ்கோட நேம். அதாவது Biggboss ஹவுஸ்ல இருக்கவங்களும் சூப்பர் டிலக்ஸ்ல இருக்கவங்க ஒரே நேரத்துல தான் போட்டி போட போறாங்க. இந்த போட்டி வந்து கார்டன் ஏரியால நடக்குது. ஒரு ரெட் கார்பெட் வந்து பெருசா ஒண்ணு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளியே ஒரு பிளாஸ்மா டிவி வச்சிருக்கு மக்களே. அந்த டிவில வந்து சிம்பிள் காமிப்பாங்க, இல்ல அதனா ஒரு இமேஜ் ஒண்ணு காமிப்பாங்க. அந்த இமேஜுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஹவுஸ்மேட்ஸும் அதுக்கேத்த மாதிரி அந்த ஷேப்ல வந்து கீழே வந்து படுக்கணும், அந்த ரெட் கார்பெட்ல படுக்கணும். ஓகேவா? இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்ல தான் வந்து போட்டி நடக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் என்ன சிம்பிள் காமிக்கிறாங்கன்னா சின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. சி சிம்பிளை வந்து நம்ம Biggboss ஹவுஸ்மேட்ஸ் கரெக்டா வந்து பண்ணிட்டாங்க. சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் இதுல வந்து தோத்துட்டாங்க. அதாவது அவங்க வந்து அசம்பிள், அதாவது கரெக்டா சி ஷேப் போட்டதுக்கு அப்புறமேட்டு நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடுவரா இருக்க கேப்டன், அதாவது பிரவீன் ராஜ் அவர்கிட்ட சொல்லணும். சொன்ன உடனே அது வந்து ஓகே பண்றாரு, அது ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாப்புல. அதாவது அந்த இடத்துல என்ன வந்து மெயினா வந்து பாக்கணும்னு பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து அந்த ஷேப் வந்து அப்படிதான் இருக்கணும், ஸ்ட்ரக்சர் அப்படிதான் வரணுன்றலாம் கிடையாது. அதாவது சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கும் Biggboss ஹவுஸ்மேட்ஸுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்து இதுல இவங்க வந்து ஓரளவுக்கு ஓகேவா பண்ணிருக்காங்க, இவங்க வந்து எதுவுமே சரியா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க வந்து வின் ஆர் லூஸ் அதை வந்து சொல்ல முடியும். அதுக்கேற்ற மாதிரி ஃபர்ஸ்ட்ல வந்து பாயிண்ட் எடுத்தது நம்ம Biggboss ஹவுஸ்மேட்ஸ். அவங்க வந்து சிஏ கரெக்டா போட்டாங்க. நெக்ஸ்ட் வந்தது வந்து கிளாஸ் ஷேப்ல வந்து வந்தது. அதே வந்து நம்ம Biggboss ஹவுஸ்மேட்ஸ் தான் கரெக்டா பண்ணாங்க. சூப்பர் டிலக்ஸ்ல கோஆர்டினேஷனே இல்ல. இதுல முக்கியமா நம்ம யாருக்கு வந்து கிரெடிட் கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம் அவர்களுக்கு தான். Biggboss ஹவுஸ்மேட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அந்த ஷேப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா நின்னு கைட் பண்ணது நம்ம விக்கல் விக்ரம் அவர்கள் தான். அந்த மாதிரி ஒரு பர்சன் நம்ம இதுல இல்ல மக்களே, சூப்பர் டிலக்ஸ்ல இல்ல. தேர்ட் ரவுண்ட்ல அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்தாப்புல, அதாவது எஃப்ஜே வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. தேர்ட் ரவுண்ட்ல காமிச்ச சிம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆரோ, அதாவது ஸ்ட்ரைட்டா போட்டு ஆரோ இப்படி போயிட்டு வரும்ல, அந்த மாதிரி ஆரோ காமிச்சாங்க. அந்த ஆரோ வந்து நம்ம எஃப்ஜே வந்து கரெக்டா நின்னு கோஆர்டினேஷன் பண்ணி கரெக்டா சொல்லி பினிஷ் பண்ணிட்டாரு. இதுல வந்து அவருக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சது. ஓகேவா? அதாவது இவங்க வந்து இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருந்தாங்கன்னா Biggboss ஜெயிச்சிருப்பாங்க. சூப்பர் டிலக்ஸ் ஜெயிச்ச உடனே Biggbossக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. அடுத்த ரவுண்டுக்கு போகுது, நாலாவது ரவுண்டு. இந்த ரவுண்ட்ல காமிக்கிறது வீடு, வீடு மாதிரி காமிப்பாங்களே அந்த இமேஜ், நம்ம வந்து பென்சிலே வரைவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்மாலா தான் இருக்கும் அந்த இமேஜ். அதை வந்து கரெக்டா வந்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து பண்ணல, Biggboss ஹவுஸ்மேட்ஸ் தான் பண்ணாங்க. இங்க என்ன ட்விஸ்ட், சூப்பர் டிலக்ஸ்ல எஃப்ஜே என்னதான் கோஆர்டினேட் பண்ணாலும் நம்ம திவாகர் அவர்கள் வந்து டைரக்டா போய் பத்துட்டாப்புல ஸ்ட்ரைட்டா. அவர் வந்து அதை வளைஞ்சு படுக்கணும், அவர் டைரக்டா படுக்கவே அது எதுவும் பண்ண முடியல. சூப்பர் டிலக்ஸ் தோத்துட்டாங்க. Biggboss வந்து கரெக்டா பண்ணி ஜெயிச்சிட்டாங்க மக்களே. அதாவது இதுல வந்து ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா Biggboss team. இந்த வாட்டி ஸ்வாப் கண்டிப்பா இருக்கும். யார் அந்த ஸ்வாப் ஆக போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் மக்களே டாஸ்க். டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு, Biggboss team ஜெயிச்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு டாஸ்க் ஒன்னு வெயிட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரோமோ 3ல காமிச்சாங்களே அந்த மாதிரி. அது வந்து இன்னும் லைவ்ல வரல, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு நிறைய டாஸ்க், நிறைய எனர்ஜியா வந்து வீட்டை வச்சிருக்காரு Biggboss. ஆக்டிவா இருக்காங்க எல்லாருமே. இதே மாதிரி இருந்ததுன்னா பாக்கிறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். எவனா அடிச்சுக்காம அவன் டாஸ்க்ல வந்து இன்ட்ரெஸ்ட காமிப்பாங்க. ஓகே மக்களே, Biggboss ஹவுஸ்மேட் ஜெயிச்சிட்டாங்க. இதுல வந்து விக்கிள்ஸ் விக்ரமா இல்லைன்னா எஃப்ஜேவா, இவங்க ரெண்டு பேர்ல வந்து யார் கோஆர்டினேஷன் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.